வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நான் டிப்ரெஷனில் இருக்கேன், என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஏன் அமைதியாக இருக்கீங்கன்னா, நான் ரொம்ப ரிசர்வ் டைப்புங்க, நான் இன்ட்ரோவெட்டுங்க, எல்லாமே பேச மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வைப்பாங்க பெண்கள்லாம் சேர்ந்து. எப்படின்னா நைட்டு யார் வீட்டு மாடியிலையாவது போய் உக்காந்துட்டு போகையில் தேங்காவும் பச்சரிசியும் கொண்டு போவாங்க. இந்த பச்சரிசியை எல்லாருமா சேர்ந்து இடித்து மாவாக்கி அதை சலிச்சு கொழுக்கட்டை அவிச்சு அந்த தேங்காய் தண்ணி ஊற்றி கொழுக்கட்டை வைப்பாங்க. அது நல்லா ருசியாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை அவங்க மட்டும்தான் சாப்பிடணும், ஆண்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. பெண்கள் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஆண்கள் கண்ணில் கூட பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் Avvaiyar kolukattai, ஔவையார் சாமி கும்பிடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இங்கே என்ன நடக்கும், இதோட முக்கியத்துவம் என்ன, எதுக்காக இப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த அப்படி பச்சரிசி இடித்து மாவாக்கி சலிச்சு அதை கொழுக்கட்டை வைக்கிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ அந்த ஊரில் உள்ள பெரியவங்க நல்லதங்காள் கதை சொல்லுவாங்களாம். நல்லதங்காள் கதை வந்து ஒரு ட்ராஜடின்னு வச்சுக்கிடலாம், ஒரு சோக கதை அது. அப்போ அந்த சோக கதையை கேட்டு இந்த வேலை செஞ்சுக்கிட்டே எல்லா பெண்களும் அழுவாங்களாம். அழுறது வந்து அவங்க சொன்ன கதைக்காக மட்டும் அழுறது கிடையாது, தன்னோட சொந்த கதையை நினச்சும் நிறைய பேர் அழுவாங்க. அந்த இரவுல அந்த பச்சரிசி இடிக்கப்பட்ட மாதிரி, சலிக்கப்பட்டது மாதிரி, கொழுக்கட்டை அவிக்கப்பட்டது மாதிரி, தன்னோட சொந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியா போன மாதிரியான ஒரு நிம்மதி அந்த இடத்துல அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த ஒரு வெண்ட் அவுட் இருக்கு பார்த்தீங்களா, தன் மனசுல இருக்க பிரச்சனைய யார்கிட்டையாவது சொல்லி, இல்லை வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக உட்கார்ந்து அழுறதுக்கான ஒரு இடமா அந்த இடம் மாறிடும். மனுஷங்க எல்லாருமே கூட்டமா வாழ்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? என்னன்னு கேட்க ஒரு ஆள் வேணும், அதுக்கு தான். நன்றி.